ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் டிடி ஃபேமிலி. இது என்ன வீடியோனா, நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதுக்கான லாங் வீடியோ வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து திருவள்ளுவர் கோட்டம். இது நுழைவாயில் வந்து இப்படி தான் இருக்கும். இது நுழைவு கட்டணமும் இல்லை, இது ஃப்ரீ தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இது உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருக்கும். தம்பி திருக்குறள் சொல்கிறான், எப்படி சொல்கிறான்னு பாருங்கள்.
நூலாலும் ஆறாதே நற்க நன்றே கற்க நன்றே பிச்சை புண்ணியம் கற்க நன்றே. செல்வத்தும் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செற்றெல்லாம் தலை. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
ஓகே, போதும்.
மண்தேனி மானுக்கு கற்றனை தூறும் அறிவு.
Okay, thank you.
கேட்டிருப்பீங்க தம்பி எப்படி சொன்னான்னு சொல்லிட்டு. அங்கே திருவள்ளுவர் சிலையான நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் ஃபேமிலியாக. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்தால் திருவள்ளுவர் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்தையே பாருங்களேன், எவ்வளோ ஒரு அமைதியாக ஒரு அழகான ஒரு இடமா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ண ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த இடம். ஆனால் டைமிங் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து 6:30க்கெலாம் வந்துடுங்க. 7:30க்கெலாம் வந்து ஒரு தரமான மியூசிக்கல் ஃபவுண்டேஷன் வந்து போடுவாங்க. அது தமிழ் மியூசிக்கில் நம்ம கேட்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதையும் நாங்கள் வீடியோவாக எடுத்திருக்கோம், பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பார்த்தீங்களா திருவள்ளுவர் பார்த்தீங்களா எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இல்லை அந்த பெயிண்டிங்கே, அப்படியே திருவள்ளுவர் ரியலாக இருக்க மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அந்த வந்து ஃபோட்டோஸில் அதோட விளக்கம், திருக்குறளுடைய விளக்கம், அதே மாதிரி 1300 திருக்குறளையும் அதுக்கான விளக்கத்தையும் நம்மளுக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே போய் பார்த்தாலே தெரியும். நீங்கள் ஒன்று ஒன்று படித்து பார்த்தீங்கனாலே டைம் போகிறதே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாமே நல்ல கருத்துலாம் இருக்குது அதில். அப்புறம் பாப்பாலாம் கொஞ்சம் ஜாலியாக அந்த பிளேஸில் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு ஜாலியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது 7 o'clock வந்து ஷார்ப்பாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மியூசிக்கல் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் தமிழை பற்றியும் ஒரு அழகான 3D எஃபெக்டில் ஒரு தேரில் வந்து நம்மளுக்கு காமிப்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அப்புறம் குழந்தைங்களுக்குலாம் இந்த இடத்த வந்து நீங்கள் காமிங்க, ரொம்பவே அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் எடுத்து போடுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மனிதன் நாகரீகம் எனும் குடிலில் ஏறி வசிக்கத் தொடங்கும் முன் மூத்த மொழி.
நம் அன்னை தமிழ் மொழி. காலமெல்லாம் கடந்து நிற்கும் நம் தமிழ் மொழி உலகில் மிக பழமையான மொழி என்று கருதப்படுகிறது. மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு, வாழ்வியல், அறம், மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக மிளிர்ந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் தொன்மையை அதன் பண்பாடு, இலக்கியம், சிற்பக்கலை, ஓவியக்கலை, கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காண முடிகிறது.
ஆ, கட் பண்ண பாரு பாரு. பேய்லாம் வரும் பாரு.
மூன்று பிரிவுகள், 133 அதிகாரங்கள், மொத்தம் 1330 குறள்களில் ஐயன் வள்ளுவனின் பிறந்த வருடம் தமிழக அரசால் கிமு 31 என்று வழங்கப்படுகின்றது. சென்னையின் மயிலாப்பூரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க் செயின் என்பவரது மகள் வாசுகியை மணமுடித்தார் என்றும் கூறப்படுகின்றது. தன்னை பற்றிய குறிப்புகள் மிக குறைவாகவே கிடைக்கப் பெற்றுள்ள போதிலும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ இது. எல்லோரும் போய் பாருங்கள் ஃபேமிலியோட, ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் சொல்லிக்கிறேன், இங்கே 6:30க்கெலாம் வந்துடுங்க, டைம் மிஸ் பண்ணுறாதீங்க. 7 ஓ கிளாக்லாம் மியூசிக்கல் ஃபவுண்டேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 10 மினிட்ஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் நம்மளுக்கு 3D எஃபெக்ட்ஸில் காமிப்பாங்க அந்த வீடியோ. நீங்கள் 7:30க்கெலாம் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. அதனால் 6:30க்கெலாம் வந்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.